இந்தியர்தம் பேருரிமை எல்லாமும் கொள்ள வந்த அந்நியரை கடிந்தவராம் அன்பு மகன் பாரதியார். பாரதியார் என்றாலே பார்த்தனுக்கு தேரெடுத்த சாரதியார் கண்ணனுக்கு தனிப்பாசம் பொங்கி வரும். அத்தகைய பாரதியின் அற்புதங்கள் வந்த இடம். முந்தனைய கவிதையெல்லாம் முளைத்த இடம் புதுச்சேரி. முந்தனைய கவிதையெல்லாம் முளைத்த இடம் புதுச்சேரி. அழகு நகர் புதுச்சேரி. ஆண்டாண்டு கம்பனுக்கு பழகு தமிழ் விழாவெடுத்து பழகியதை என்னவென்போம், பழகியதை என்னவென்போம். அம்பொழுகும் கண்ணாரும் ஆற்றல் மிகு இளைஞர்களும் கம்பன் விழா காண்பதற்கு காத்திருப்பதென்ன சொல்வோம். இத்தகைய விழாக்களிலே இவ்வளவு பெண் குலங்கள், இத்தகைய விழாக்களிலே இவ்வளவு பெண் குலங்கள் சித்திரத்து பாவை போல் சேர்ந்திருக்கும் மாட்சியினை எவ்விடத்தும் கண்டதில்லை, என்னாலும் கண்டதில்லை. கண்களுக்கு இயற்கையின் மேல் காதல் வந்த காட்சியை போல் பெண்களுக்கும் கம்பனின் மேல் பிரியம் வந்த புதுச்சேரி. கன்னி வயதுடையாரும் கடந்த வயதுடையாரும் சொல்நயத்தை ரசிக்கின்ற சுவையுடைய புதுச்சேரி. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றவர்கள், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றவர்கள் படிப்போடும் ரசனை வர, படிப்போடும் ரசனை வர பார்த்திருக்கும் புதுச்சேரி, பார்த்திருக்கும் புதுச்சேரி. கம்பனது பாத்திரத்தை கடற்கரையில் விட்டது போல், கம்பனது பாத்திரத்தை கடற்கரையில் விட்டது போல் தெம்புடனே ஓடி வந்து தேடுகின்ற புதுச்சேரி. சாத்திரங்கள் கற்றோரும் சதுர்மறைகள் கற்றோரும் பாத்திரங்கள் அத்தனைக்கும் பால்வார்க்கும் புதுச்சேரி. சீதையினை தசரதனை ஸ்ரீராமன் இலக்குவனை போதையுடன் கேட்டிருக்கும் பொழில் மிகுந்த புதுச்சேரி.